ஆகச்சிறந்த ஆளுமையான VC Guganathan ஐயா அவர்களுக்கும், உண்மையின் உரைகள் எதையும் தைரியமாக பேசும் எனது அருமை தோழர் திரு சுபாஷ் சார் அவர்களுக்கும், மற்றும் இங்கே மேடையில் இருக்கும், மேடையின் எதிரே அமர்ந்திருக்கும் அனைத்து ஆளுமைகளுக்கும் எனது அன்பான காலை வணக்கம். சுபாஷ் சார் என்னை கூப்பிடும்போதும் ரகுநாதன் சார் கூப்பிடும்போதும் இந்த ப்ரோக்ராமுக்கும் நம்மளுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நினச்சேன். பட் அது இங்கே வந்த பிறகு வந்து மிக முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது தோணுது. பெண்கள் வந்து ஆளுமை அப்படிங்கிறது வந்து எந்த இடத்துலையும் எந்த கட்டத்துலையும் மறக்க முடியாது. ஏன்னா ஒரு வீடை எடுத்துக்கிட்டோம்னாச்சுன்னா ஒரு மனைவியா, ஒரு தாயா, ஒரு சகோதரியா, ஒரு தோழியா, எல்லா இடங்களிலும் வீட்லேயும் சரி வீட்டுக்கு வெளியும் சரி ஒரு ஆணை வந்து உருவாக்குறது வந்து பெண் தான். அந்த பெண்ணிடம் இருந்து வரும் சக்தி தான் ஒவ்வொரு செகண்ட்லையும் உலகம் முழுதும் வியாபித்து ஆண்களையும் மற்ற அனைத்து நல்ல விஷயங்களையும் இயக்கி கொண்டிருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பெண்கள் வந்து அவங்க வந்து இயல்பாகவே வந்து கொஞ்சம் தன்னடக்கம் இருப்பதனால், பழைய காலத்தில் வந்து அவங்க வீட்டுக்குள்ளே இருந்ததுனால் மேபி ஓட்டுரிமை மறுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு நாட்டில் உள்ள எல்லா தரப்பட்ட இடங்களிலும் பெண்களை முதலில் கவர்ந்தாலும் பெண்களை முதலில் கைக்குள் எடுத்துக்கொண்டால் மட்டுமே அந்த இடம் சிறப்பாக ஒரு வெற்றிகரமான இடமாக அமையும். இது வந்து நான் சொல்லலை, எல்லா இடங்கள்லையும் எடுத்துக்கோங்க. அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, எந்த இடங்கள்ல இருந்தாலும் ஒரு 10 லேடிஸ் இருந்தாச்சுன்னா அவங்கள கன்வின்ஸ் பண்ணியாச்சுன்னா எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ண மாதிரி. ஓட்டுக்கு காசு, இது வந்து ஒரு கேன்சர் மாதிரி. ஒரு எப்போ வந்ததுன்னே தெரியாது. நான் 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஓட்டு போடும்போது எங்களுக்கெல்லாம் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டதா ஞாபகமே கிடையாது. இப்போ வந்து 25 வருஷம் கழித்து இது வந்து ஒரு அன்றாட நிகழ்வு மாதிரி எலெக்ஷன் டைமில் ஆகிப்போச்சு. அதுக்கு காரணம் வந்து நாம் தான். நம்ம வந்து சார் வந்து ரொம்ப அழகாக கால்குலேட் பண்ணி சொன்னாங்க. ஒவ்வொரு நிமிஷத்தையும் இதையும் 24 மணி நேரத்தை நம்ம எந்த மாதிரி டிவைட் பண்ணி அதை நம்ம எந்த மாதிரி ஒரு சேல்ஸ் பண்ணி ஒவ்வொருத்தங்க கிட்ட நம்ம வந்து வாய் மூடி நம்மளோட எந்த விஷயங்களும் கேட்க முடியல அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. எடுத்துக்காட்டு வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு, ஒவ்வொரு நாளையும் வந்து 2 ரூபாய்க்கோ 1 ரூபாய்க்கோ 30 பைசாவுக்கோ நம்ம விற்றுருந்தோன்னா, நம்மளோட உரிமைகளை நம்ம விற்றுருந்தோன்னா நம்ம யார்கிட்டையும் எதுவும் கேட்க முடியாது. அது மறைக்க முடியாத உண்மை, யாருமே கேட்க முடியாது. I think இதில் உள்ள எல்லாரும் வந்து நான் ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் எத்தனை பேர் வீட்டில் பணம் தரப்பட்டு அது பாட்டுக்கு அதை ஒரு சாதாரண ஒரு கேலண்டர் மாதிரி வாங்கி வச்சுருக்குறோம். தேவையா தேவையில்லையான்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம்.
அது எல்லாமே வந்து நம்மளுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகளை தடுத்து சுயநலவாதி உள்ள இந்த இடங்களில் வந்து பொதுநலவாதியாக மேபி நிறைய நல்ல விஷயங்களை வந்து மதுரைக்காரங்க பண்ணுவாங்க. அதுக்கு மதுரைக்காரங்களுக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். எதையும் யோசிக்க மாட்டாங்க, இதில் நம்மளுக்கு என்ன கிடைக்குது என்ன இருக்குது அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி கொண்டே போவார்கள். அப்படி ஒரு வெளிப்படுத்தின நிகழ்வு வந்து இந்த podhunalavathi அப்படிங்கிற ஒரு டீம் உருவாக்கி இருக்கிற இந்த பாடல். இந்த பாடல் வந்து ஒரு 2 நிமிஷம் கேட்ட பிறகு ஆஃப் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ 5 நிமிஷம் போட்டிருக்காங்க, 5 நிமிஷமும் கேட்குற மாதிரி இருக்குது. அது இந்த பாடலுக்கும் அதை அமைத்தவர்களுக்கும் உள்ள தனி சிறப்பு. வார்த்தைகள் மற்றும் எடிட்டிங் பண்ண விதம், அதை காட்சிப்படுத்தின விதம், அதுக்கு ஹீரோ செலக்ட் பண்ண விதம், மற்ற எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக அமைந்திருக்குது. பொதுவாக சொல்லப்போனால் இப்போ நான் வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் அந்த பாட்டை மிந்திலாம் ரொம்ப அடிக்கடி கேட்பேன். ஏன்னா அது கேட்டவுடனே ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். எல்லாரும் சிரித்த முகத்தோட ஆடுறது, சிரித்த முகத்தோட அந்த ஒவ்வொரு செகண்டுக்கு செகண்ட் அந்த சீன்ஸ் வந்து ஜம்ப் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு பாட்டாக இது அமைந்ததோடு மட்டும் இல்லாமல் கருத்தால மிக்க பாடல். சார் சொன்ன மாதிரி நாய்க்கு இது போடுறதும் பணத்தை பிடிக்கிறதுக்கு மக்கள் ஓடி வர்றதும் அதெல்லாம் வந்து அதில் கருத்தால மிக்கது. அதே இது அதில் ஒருத்தர் சொல்லுவார், கடவுளே இறங்கி வந்தாலும் காசு கொடுத்தாதான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது. இதெல்லாம் எவ்வளோ ஒரு வருந்தத்தக்க ஒரு பதிவுகள். இதை வந்து ரொம்ப அழகாக காட்சிப்படுத்திருக்கீங்க. என்னோட சார்பாக நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். இந்த பாடலை வந்து எங்களோட தளத்தில் ஏறக்குறைய 25,000 மெம்பர்ஸ் இருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க குடும்பம் பார்த்தாச்சுன்னா இது 1,00,000 பேர் பார்ப்பாங்க. அவங்க ஒவ்வொரு தளத்துக்கும் அனுப்பி வச்சாச்சுன்னா, ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு அது வந்து நல்ல விஷயமா நோயான்னு தெரியாது. எல்லாரும் அவங்களுக்கு வந்து சேர்ற வாட்ஸ்அப்புங்கிற தளத்தில் வர்றது நல்லதோ கெட்டதோ அப்படி தூக்கி கொண்டு போய் அடுத்த குரூப்புக்கு போட்டுருவாங்க. ஸோ இந்த பாட்டு வந்து கண்டிப்பாக அடுத்த தளத்தில் போடுவாங்க. அதுவும் நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தே வந்து நான் வந்து போட சொல்கிறேன். ஸோ இந்த பாடல் வந்து குறைஞ்சது வந்து என் மூலமாக ஒரு 10 லட்சம் பேரையாவது சென்றடையும் என்று மனமகிழ்ச்சியோடு தெரிவித்து கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு, இந்த நல்ல நிகழ்வில் இடம்பெறதுக்கு வாய்ப்பு கொடுத்த பொதுநல டீமுக்கு மற்றும் PRO சாருக்கு, சுபாஷ் சாருக்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கலைத்தாயை காண கடலில் தத்தளித்தது என்னை தோணி போட்டு காப்பாற்றிய அந்தோணி அவர்களுக்கும், அதில் நங்கூரமாக நான்கு பக்கம் நங்கூரமாக அமைந்த நண்பர் கமல் பாண்டி அவர்களுக்கும், எதிர்காற்றவே இசை காற்ற மாற்றிய எனது அருமை மாமா ரியாஸ் காதரி அவர்களுக்கும், அந்த இடத்தில் எங்கள் இருளில் மூழ்க செய்யாமல் இருந்த செயற்கை சூரியன் சூரத் நல்லுசாமி அவர்களுக்கும், அனைவருக்கும் வணக்கம். podhunalavathi இந்த கண்டென்ட்டு பாசமலர் படத்தில் சிவாஜி சாரும் ஜெமினி கணேசன் பேசுவாங்க. பொதுநலம் பொறியிலை பலகார வைத்து எலியின் பசியை போக்கவா, புத்துக்கு அருகில் மறுபடி ஊதுவது நாகத்தின் கால்களை குளிரச் செய்யவா, காட்டுக்குள்ளே குறிபறித்து கலைமானுக்கு வேடி காட்டுன்னு பேசுவாப்ல. உடனே ஜெமினி கணேசன் சார் சொல்லுவாப்ல, ஜெமினி கணேசன் சொல்லுவாப்ல, ஊதுபத்தி போல் எரிஞ்சு உருமற்ற சாம்பலம் ஆகிறது, தேக்க தேக்க சந்தனமும் என்னை போல் பொதுநலவாதி மாறுது. அதே மாதிரி இந்த கம்பெனியும் இந்த மாதிரி பொதுநலவாதமாக அமர்ந்திருக்கு. அதாவது யானையோட வலுவு அதோட இதுக்கு தெரியாது, யானையோட வலுவு அதுக்கு தெரியாது. ஒரு பொருள் 100 கோடிக்கு படம் பண்ணிடலாம், அந்த பேரோட மதிப்பு கொஞ்சம் கம்மி தான். இந்த இடத்துல இருக்க பார்த்தீங்களா, இப்போ இவ்வளோ சுத்தமாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த தொடப்பம் அந்த இதுதான். அதே மாதிரி தான் ஓட்டோட மதிப்பு நமக்கு தெரியாது. அந்த ஓட்டோட மதிப்பு தெரிஞ்சு எல்லாரும் நியாயமான அரசியலுக்கு வாக்களித்து அவங்களை வெற்றி பெற செய்து நம்ம குறைய அவங்ககிட்ட கேட்டு என்ன தெரிஞ்சுக்கலாம் மாதிரி பேச கொண்டு அன்றைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மூத்தவங்க பெரியவங்க எல்லோரையும் வணங்குகிறேன். எல்லோரும் புகழ் வெளிச்சத்தில் ஜொலிக்க அந்த வெளிச்சத்துக்கு பின்னாடி இருந்து உழைத்து கொண்டிருக்கின்ற பத்திரிகை ஊடகத்துறையைச் சேர்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நானும் ஒரு நாட்டுப்புற கலைஞனா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இரண்டு போராளிகளுடைய வெற்றி விழா இது அப்படிதான் எனக்கு தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாசமா எனக்கு ஃபோன் பண்ணதுலேருந்து ரியாஸ் அண்ணன், மாசான் அண்ணன் ரெண்டு பேருமே அவங்க வந்து கோபமாக அவங்க முகத்தை நான் பார்த்ததே இல்லை, சோகமாகவும் பார்த்ததே கிடையாது. ரெண்டு பேரும் அதே சிரிப்பு தான். சினிமாவில் எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும் அப்படின்னு பல திறமையை கையில் வச்சுக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதர் ரியாஸ் காதிரி அண்ணன். பாடுவார், பாட்டு எழுதுவார், கம்போஸ் பண்ணுவார். மதுரையில் ஒரு அழகான ஸ்டுடியோ வச்சிருக்கிறாரு. நல்ல நடிகர். இப்படி பல திறமைகளை உள்ளடக்கிய ஒரு மனிதர். எப்படியாச்சும் ஜெயிக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதர். கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார். அவர் நம்புற கலைமகள் அவருக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. நாங்களும் அதில் ஒரு புள்ளியாக இருப்போம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி மாசான அண்ணன், அவனியாபுரம் மாசான அண்ணன், ரொம்ப சந்தோஷம் அண்ணன். நானும் ஒரு ஓட்டு போடுற ஒரு தமிழ் சாதாரண குடிமகனாக நான் உங்களை வணங்குறேன். நான் சொல்ல வேண்டிய கருத்து நம்ம எல்லாரும் நீங்கள் அதை அந்த உங்கள் மனசில் அந்த எண்ணம் வந்திருக்கு. அதுக்கு நீங்கள் எந்த விதமான காசும் எதிர்பார்க்காம உங்களுடைய சொந்த உழைப்பை போட்டு இத்தனை நாள் இதுக்கான மெனக்கெட்டதே பெரிய விஷயம். கவர்மெண்ட்ல பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இதே வேலையை. இதை நீங்கள் ஒரு தனி மனிதனாக இதை பெரிய விஷயம் முடிச்சிருக்கிறீங்க. இதில் நானும் ஒருவனாக இருந்ததுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி ஒளிப்பதிவு சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க, சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நண்பன் கமல், நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு அவ்வளோ ஒரு சூப்பராக சினிமா பாட்டு மாதிரி வந்திருக்கு. இந்த படத்தில் இந்த பாட்டில் உழைச்ச எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நான் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓட்டு போடுறது நம்மளுடைய கடமை, நம்மளுடைய பெருமை. அதனால் யாரும் ஓட்டு போடாமல் இருக்காதீங்க. ஓட்டு போடுறவங்க தயவுசெய்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. மற்றபடி எல்லாத்தையுமே அவங்க எழுத்துல சொல்லிட்டாரு. இந்த பாடலை வெளி உலகத்துக்கு ஓட்டு போடுற ஒவ்வொரு மக்களுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டியது பத்திரிகை ஊடகத்துறையை சேர்ந்த உங்களுடைய கடமை அப்படின்னு நானும் என்னுடைய பங்குக்கு நான் உங்கள்கிட்ட வேண்டுகோள் வச்சுக்கிறேன். உங்களோட சேர்ந்து நானும் என்னுடைய சோசியல் மீடியாவில் இந்த பாட்டை பகிர்றேன். ஒரு நல்ல சமுதாய படைப்பும் அழகாக தொகுத்து வழங்கிட்டு இருக்கிற சகோதரிக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி வாய்ப்புக்கு. வேற ஏதாச்சும் பேர் விட்டு போயிருந்தா மன்னிச்சுக்கிறேங்க. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்துள்ள எழுச்சி இயக்குனர் VC Gokulanathan sir அவர்களே, தமிழ்நாடு பத்திரிகையாளர் மாமன்றத்தின் தலைவர் DSR சுபாஷ் அவர்களே மற்றும் ஜெசிகா அவர்களே, இந்த படக்குழுவினரே அந்தோணிதாசன் அவர்களே, எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். அதே மாதிரி பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, இணையதள நண்பர்களே, புகைப்பட கலைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொதுநலவாதிங்கிற இந்த எலெக்ஷன் நேரத்தில் ஒரு நல்ல ஒரு அருமையான டாக்குமெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க சாங்கோட. அந்தோணிதாசன் பாடினாலே அந்த பாட்டு எப்பவுமே ஹிட்டு தான், எந்த பாட்டாக இருந்தாலும். அது இல்லாமல் அந்த மியூசிக் டைரக்டர் ரியாஸ் வந்து நல்லா அழகாக உடனே முணுமுணுக்கிற மாதிரி ஒரு மெட்டை போட்டு பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலாக பணம் வாங்காமல் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் மக்கள் திருந்துறபடா இல்லை. ஆக்சுவலாக முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு நல்லவனை நம்ம என்ன சொல்கிறோம், ஐயோ பாவம் நல்லவங்கிறோம். ஒரு கிரிமினலை கெட்டவனை அவன் கில்லாடியாங்கிறோம். இதுதான் மக்களோட மனோபாவமாக இருக்குது. அதே மாதிரி இன்னும் இப்போ இந்த பணம் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இது எலெக்ஷன் இல்லை, எல்லா இடத்துலையுமே நடக்குது. ஒரு ஆஃபீஸில் போய் நம்ம ஒரு பணம் கொடுத்தாதான் வேலை நடக்குங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்துருச்சு. ஆனால் சில பேர் என்ன ஆகுதுன்னா, அவன் பணம் வாங்கிட்டா கரெக்டாக வேலை செய்கிறான் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து ஒரு அந்த லஞ்சங்கிறது தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. ஸோ இது நீக்கமற நிறைஞ்சிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட 60 வருஷமா நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது ஒரு முதல் படியாக இவங்க ஒரு பாட்டில் இவங்க சொல்ல வந்திருக்கிறாங்க. அதுக்கே அவங்களுக்கு ஒரு கைத்தட்டி நம்ம பாராட்ட தெரிவிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து அவேர்னஸான இதை வந்து சுயநலம் இல்லாமல் அதை மக்களுக்காக எடுத்து செய்கிற ஒரு சிலர்ல இந்த படக்குழுன்னு இருக்கிறாங்கிறது நமக்கு ஒரு பெருமையான விஷயமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி இவங்க அவேர்னஸ் கொடுக்குற பாட்டை முதல்ல மீடியாக்கள் வந்து பட்டி தொட்டிலாம் கொஞ்சம் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா அதுவே இவங்களுக்கு செய்கிற பேருதவியாக இருக்குன்னு கேட்டுக்கிட்டு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுயநலவாதிகள் வாழ்ந்துகிட்டு இருக்க மக்களுக்கு நடுவில் பொதுநலவாதிங்கிற ஒரு அருமையான பாடலை கொடுத்ததுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கணும்.
இதோ இருக்காரு.
ரொம்ப அழகாக வந்து
உங்களை தான்.
நம்மளுடைய சங்கத்தமிழன் பாட அவர் குரல் பற்றி சொல்ல வேண்டியதில்லை.
இல்லை.
ஸோ இந்த டைரக்டர் இந்த லிரிக்ஸ் இதை பற்றி இந்த இடத்துல நிச்சயமாக ஃபஸ்ட்டு சொல்லணும். அந்த கம்பேரிசன் ஷார்ட்ஸு, இந்த ஜனங்க வந்து அந்த 500 ரூபாய் நோட்டு வாங்குறதும் ஒரு நாய் எகிரி எலும்பு துண்டு பிடிக்கிறது இருக்கு இல்லையா, இதெல்லாம் தான் நம்மளை பாதிக்கக்கூடிய, நம்ம தலையில் கொட்டக்கூடிய ஒரு விஷயம். நம்மளுடைய இசையமைப்பாளர் ரியாஸ் வந்து அதில் ஒரு ரோல் பண்ணியிருப்பார். அப்போ இந்த கேரக்டரு துட்டு நான் தான், எல்லாமே நான் தான், ஓட்டு நான் தான், நோட்டு நான் தான் எல்லாம்னு சொல்லும்போது களத்தில் சந்திக்கலான்னு சொல்லி கட் பண்ணி அங்கே ஒரு வயலில் ஒரு ஷாட் கட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல. இப்போ என்னன்னா ஊடகங்கள் ஆகட்டும் எல்லாமே எது எடுத்துக்கிட்டாலும் சரி, நிறைய கட்சிகளுக்கு ஒரு பேக்கேஜ் பேசிட்டு தேர்தலுக்கான வேலைகள் செய்துட்டு இருக்காங்க. அவங்கவுங்க சார்ந்த விஷயங்களை அவங்க. இப்போ சீமான் வந்து ஒரு நிகழ்ச்சி வராருன்னா சீமான் சம்மந்தப்பட்ட சோஷியல் மீடியாஸ், அவங்களுடைய யூடியூப்ஸ், அவங்களுக்கு சார்ந்ததெல்லாம் பயங்கரமாக போஸ்ட் பண்ணுவாங்க. மற்றவங்க யாருமே அது எதையுமே போட மாட்டாங்க. ஆளுங்கட்சியிலேருந்து ஒருத்தர் வந்து செய்கிறாங்கன்னா அவங்களுக்கான ஒரு 70-75% அவங்களுடைய ஊடகங்கள் வரும், அவங்க ஃபுல்லாக இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி. ஆனால் மக்களுக்காக ஒரு பாடலை தயாரித்து அதை இசையமைத்து அதுக்கு இவ்வளோ செலவு பண்ணி அதை இன்னைக்கு லான்ச் பண்ணி ஒரு நல்ல மெசேஜ் கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னால் இதை 100% அனைத்து ஊடகங்களும் இது மக்கள் முன்னாடி கொண்டு போகணும். ஏன்னா இதனால் இவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? பணம் வாங்காமல் ஓட்டு போடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு இந்த குழு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு, அது அந்தோணிதாஸ் கூட மதியத்துக்கு மேலே எங்கேயோ வெளியூர் போகணும் போல இருக்கு இல்லையா? அப்போது இதை வந்து நம்மளுடைய பங்களிப்பு. இன்னைக்கு ஆண்ட்ராய்டு செல் வச்சிருக்கிற ஒவ்வொருத்தருமே ஊடகங்கள் ஆகிட்டதுக்கப்புறம் எல்லாருமே இதை ஷேர் பண்ணணும், எல்லாரும் கொண்டு போகணும். இதை பார்த்த உடனே உடனே திருந்திருவாங்களா அப்படின்னா திருந்த மாட்டாங்க தான். ஆனால் ஒரு குற்ற உணர்வாக அவங்க மனசில் வரும், நம்ம இப்படி காசு வாங்குறோமே. அது வந்துட்டாலே இந்த யூனிட்டு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு முதல் வெற்றியாக நம்ம வந்து இதில் பார்க்கணும். அடுத்து வந்து நம்மளுடைய நண்பர் செல்வருக்கு PRO நம்மளுடைய இந்த டீம் பற்றி சொல்லி இப்படி ஒரு விஷயம்னு சொன்னார். நான் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட சொன்னேன், இதை பற்றி பேச மிகவும் சிறந்த நபர் ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொன்னால் எங்களுடைய காட்ஃபாதர் VC Guganathan sir தான் சொன்னேன். எம்ஜிஆரோட சிவாஜியோட ஒர்க் பண்ணவங்கெல்லாம் அதுவே ஒரு பெரிய விஷயம், அந்த வாய்ப்பே யாருக்கும் கிடையாது. ஆனால் அதுக்கும் மேலே நேருவின் நாயகன் அப்படின்னு பாராட்டப்பட்டவர் யாருன்னு சொன்னால் அவர் பேர் யூசுப் கான். யூசுப் கானுங்கிற பேர் தான் திலீப் குமார் என்று மாற்றியமைத்து இந்தியாவின் மிகச்சிறந்த நடிகர். அதாவது ராஜ் கபூர் வந்து தி ஷோமேன் ஆஃப் இந்தியன் சினிமான்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் திலீப் குமார் மட்டும்தான் ஆக்டர் திலீப் குமார்னு சொல்லுவாங்க. அப்படி இந்தியாவின் தலை சிறந்த உலக அளவில் புகழ்பெற்ற இந்திய நடிகரான திலீப் குமாரோடவே பணியாற்றி பெருமை கொண்டவர் குகநாதன் சார். இலங்கையிலிருந்து சாதாரண சின்ன மாணவ பருவத்திலேயே வந்து அண்ணாவிடம் பணியாற்றியவர். தன்னுடைய எழுத்துக்கள் மூலம் அண்ணாவால் பாராட்டப்பட்டு அண்ணாவின் பரிந்துரையில் புரட்சி நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆரிடம் வந்து எம்ஜிஆருக்கே வசனம் எழுதக்கூடிய ஒரு பெரிய ஒரு லெஜண்ட் இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கிறாருன்னு சொன்னால் ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டி, 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி அங்கே எல்லாமே கிடைக்கும். கவிதை கிடைக்கும், இலக்கியம் கிடைக்கும், அரசியல் கிடைக்கும், கிடைக்காத விஷயமே இருக்காது. அப்படி ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டி. இந்த மேடையில் இன்னொரு பெருமை, என்னோடய வாழ்க்கையில் மறக்க முடியாத சில விஷயங்கள் எடுத்துக்கிட்டால் அதில் ஒன்று, மறைந்த தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு டாக்குமெண்ட்ரி பண்ணுற ஒரு பெரிய ஒர்க்கு எனக்கு கிடைச்சிது. கலைஞரால் பாராட்டு கிடைச்சது. அதற்கு காரணமாக விளங்கியவர் நம்ம விஜய் முரளி சார். ஃபஸ்ட்டு உங்களுக்கெல்லாம் வெறும் PRO சங்க தலைவர், எனக்கு வந்து அவர் எழுத்தாளர், தயாரிப்பாளர். அந்த பொற்காலம், சினிமாவுடைய பொற்காலம் அது. காரணம் என்னன்னா, ஒட்டுமொத்த தொழிற்சங்க சினிமா சம்மந்தப்பட்ட அனைத்து சங்கங்களுடைய எல்லாத்துக்கும் தலைமையாக விளங்கக்கூடிய பெப்சியினுடைய தலைவராக அன்று இருந்தவர் VC Guganathan sir. Sir VC Guganathan சாரினுடைய தலைவராக இருக்கும்பொழுது தான் பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழாங்கிற கலைஞருடைய 2007 சார், 2007 இல்லை 11, அதில் நேரு ஸ்டேடியத்தில் அமிதாப் பச்சன்லேருந்து எல்லாரும் வச்சு அவ்வளோ அந்த டாக்குமெண்ட்ரி பண்ணுறதுக்கான கலைஞரை பற்றி எத்தனையோ இயக்குனர் சங்கத்திலேருந்து தயார் எவ்வளோ பேர் இருக்காங்க லெஜெண்ட்ஸ். அதெல்லாம் இல்லாமல் அதையெல்லாம் கடந்து எங்கள் மீது நம்பிக்கை வைத்து அந்த கலைஞர் பற்றின டாக்குமெண்ட்ரி எழுதி எடிட் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கான பொறுப்பு கொடுத்ததுக்கு காரணமாக இருந்தது குகநாதன் சாரும் விஜயமுரளி சாரும். அவங்களுக்கு இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
எங்கே கேட்டாலும் எங்கே கூப்பிட்டாலும் என்னால் பலன் இருக்குமா இருந்தால் உடனே போயிடுறது என்னுடைய வழக்கம். இங்கே கூப்பிட்டவர்கள் எனக்கு ஒரு விதத்தில் உறவு என்று சொல்லலாம். காரணம், உங்களுக்கும் எனக்கும் இடையே இருப்பது கலை மட்டுமல்ல, தமிழும் இருக்கிறது. அந்த தமிழுக்காக 12 வயசுலேயே உயிரை தியாகம் பண்ண முயற்சித்த ஒரு இளைஞன் நான் அன்று. இப்போதும் இந்த வயசிலும் அதை தான் செய்து கொண்டிருக்கிறேன். சினிமா என் பொழைப்பு, தொழில். பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், நான் இந்திய மொழிகள் 9 மொழிகளிலே 300 படங்களை தாண்டி விட்டேன். இப்போது ஓய்வாக இருக்க வேண்டிய வயசு, ஆனாலும் இருக்க முடியவில்லை. எதனால் என்றால், சமுதாயத்தை பார்க்கின்ற போது நாம் வளரும் போது இருந்த சமுதாயம் எப்படி இருந்தது, இப்போது சமுதாயம் எங்கே போய்கொண்டிருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்கும்போது வருத்தமாக இருக்கிறது. Democracy is government by the people, for the people and to the people. ஜனநாயகம் என்றால் மக்களுக்கானது, மக்களால் ஆனது. அப்படி இருக்கும்போது நான் ஒரே ஒரு கேள்வியைத்தான் கேட்கிறேன். மக்களே தவறு செய்தால் அந்த ஜனநாயகம் என்ன ஆகும்? இதை சற்று சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் உங்களுக்கு புரியும். Tap the rich and pat the poor அப்படின்னு பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். இப்போது என்ன நடக்கிறது? Pat the rich but they are tapping the poor, இல்லையா? விவசாயிகளுக்கு எதிராக சட்டம் இல்லையா? கல்விக்கு எதிரான சட்டம், எல்லாமே எதிராகத்தான் போய் கொண்டிருக்கிறது. So where is democracy for the people, by the people and to the people? ஆனால் அது இங்கே அவசியம் இல்லை. இருந்தாலும் ஒரு சின்ன நிகழ்ச்சி நான் டிவியில் பார்த்ததை சொல்லுகிறேன். ஒரு தலைவர் ஆர்த்தி எடுக்கிறார்கள். ஒரு பெண் ஆர்த்தி எடுக்கிறார். அந்த தலைவர் எதிரில் நிற்கிறார். இந்த வீடியோ இப்போது வெளியாகி it is creating havoc. என்ன நடக்கிறது அந்த வீடியோவில் நான் பார்த்தேன், உற்று பார்த்தேன், ஸ்லோ டவுன் பண்ணி பார்த்தேன், ஃப்ரேம் பை ஃப்ரேம் பார்த்தேன். எடிட்டர் சுபாஷ் அவர்கள், அதனால் அவருக்கு தெரியும். ஆர்த்தி இப்படி எடுக்கப்படுகிறது. தலைவருடைய எந்த கையிலே ஏதோ இருக்கிறது, அது என்ன என்று என்னால் சொல்ல தெரியாது. தட்டுக்கு கீழே இப்படி போகிறது. எதிரே நிற்கிறவருடைய இடது கை தான் அதை ரீச் பண்ண முடியும். ஆனால் வலது கை கீழே வருகிறது. அந்த கொடுக்கப்படுகிற பொருளை வாங்குகிறார்கள். வலது கையால் தான் வாங்க வேண்டும் என்றது எதற்கு இருக்கும்? எதை வலது கையால் வாங்குவோம்? நமக்கு பயனுள்ளதைத்தான் வலது கையால் வாங்குவோம். இல்லை என்றால் இடது கையால் வாங்குவதில் தவறில்லை. அப்போது கொடுக்கப்படுகின்ற பொருள் முக்கியமான பொருளாக இருப்பதனால் தான் அந்த இல்லத்தரசி வலது கையை நீட்டி வாங்குகிறார். அப்படி அவர் வலது கையை நீட்டும் போதுதான் அந்த வீடியோ ஸ்டே ஆகிறது. அதனால் தான் அதை பார்க்க முடிகிறது. அதனால் தான் இன்று அது வழக்காக வருகிறது. அதனால் தான் அது இன்று கோட்டைக்கு போகிறது. So democracy by the people, for the people, to the people என்றால் அந்த மக்களே இப்படி பணம் பெற்றுக்கொண்டால் என்ன அர்த்தம்? இதை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மக்கள் கொடுக்கிறவர்களை தூண்டி விடுகிறார்கள். இதனை நான் மறுத்து சொல்ல முடியாது. ஏனென்றால் லஞ்சம் வாங்கிய நீங்கள் லஞ்சத்தை கொடுக்கிறவருக்கு ஒரு சலுகை கொடுக்கிறீர்கள். அப்ப லஞ்சம் கொடுத்தவர் உங்களுக்கு லஞ்சம் கொடுத்ததனால் அவர் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் வருகிறது. உண்மையா இல்லையா? அரசியல்வாதிகள் சம்பாதிக்க வேண்டும் என்ற அவசியம் எப்போது ஏற்படுகிறது? உங்களுக்கு லஞ்சம் கொடுப்பதற்காக. அப்படியும் சொல்லலாம் அல்லவா? அதைத்தான் அவர் 29 பைசா தினமும் காலையில் என்று சுபாஷ் சொன்னார்கள். அது சரி, மெத்த சரி.